அந்த உயர்ந்து நிமிர்ந்து நின்ற அடுக்குமாடி கட்டிடத்தில் 6ஆம் தளத்தில் வரிசையாக அமர்ந்திருந்தனர் பெண்கள். சாதாரண நடுத்தர வர்க்கத்து பெண்களுடன் அல்டிமேட் பெண்களும் அடங்கியிருக்க, அவர்கள் கையில் விதிமுறைக்கான படிவம் கொடுக்கப்பட்டது. அதை முழுதாக படித்துவிட்டு ஒப்புதல் தெரிவித்தால் மட்டுமே அடுத்த கட்ட தேர்வு. முதல் கட்ட தேர்வு ஏற்கனவே முடிவடைந்து மருத்துவ பரிசோதனையில் தேறியவர்கள் மட்டுமே இரண்டாம் கட்ட தேர்விற்கு உட்படுத்தப்பட்டனர். அதுவும் அவர்கள் கையில் திணிக்கப்பட்டிருந்த தாளில் அச்சிடப்பட்டிருந்த விதிமுறைகளுக்கு சம்மதம் தெரிவித்தால் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். விதிமுறைகளை முழுமையும் படித்துவிட்டு ஃபுல் சீட், இதுக்கெல்லாம் சம்மதிக்க முடியாது, இப்படி ஒரு ரூல்ஸ் போடுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இந்த இன்டர்வியூக்கு வந்திருக்க மாட்டேன், தேவையில்லாமல் 20 மில்லி ரத்தத்தை வேற உறிஞ்சி எடுத்துட்டானுங்க ராஸ்கல்ஸ் என சில பெண்கள் புலம்பிக் கொண்டு அங்கிருந்து சென்றுவிட, எஞ்சியிருந்தவர்களில் சிலர் இருக்கலாமா போகலாமா என குழப்பத்தில் அமர்ந்திருக்க, அதிலும் சில பேர் தீர்மானமாக முடிவெடுத்து வேண்டவே வேண்டாம் என எழுந்து சென்று விட்டனர். மிச்சமிருந்த பெண்கள் குறிப்பிட்டிருந்த விதிமுறைகள் அனைத்திற்கும் தயார் என்பதைப் போல அமர்ந்திருக்க, நேர்முக தேர்விற்கு ஒவ்வொருவராக அழைக்கப்பட்டனர். அங்கிருந்தவர்களுள் சிலர் பண தேவைக்காகவும் சிலர் ஆடம்பர தேவைக்காகவும் இந்த வேலைக்காக வந்திருக்க, அதில் ஒருவர் கூட நன்மை பயக்கும் நோக்கத்துடன் வரவில்லை என்பதே வருத்தம். அவள் ஒருத்தியே தவிர. பனிமலர் பார்ப்பவர்களை இன்னொரு முறை திரும்பி பார்க்க வைக்கும் அழகு. ஆனால் அவள் கண்களில் அப்பட்டமாக தெரிந்த சோக வாழ்க்கை எனும் சுழலில் சிக்கி வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்பதை தெளிவாக காட்டியது. மற்ற பெண்கள் வளவளவென பேசிக்கொண்டிருக்க அவள் குனிந்த தலை நிமிரவில்லை. கையில் கிடந்த காகிதத்தை மட்டுமே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். நேர்முகத் தேர்வு ஆரம்பிக்க பெண்கள் ஒவ்வொருவராக உள்ளே சென்று வந்தனர். வெளியே வந்தவர்களின் முகத்தில் ஒரு திருப்தியின்மை வெளிப்பட்ட பனிமலர் நிமிர்ந்து அவர்களை கவனிக்க தவறவில்லை. அவர்கள் இந்த வாய்ப்பை புறக்கணிக்கவில்லை. உள்ளே அமர்ந்திருந்தவனால் அந்த பெண்கள் புறக்கணிக்கப்பட்டனர் என்பதே சரியாக இருக்கும். சில பெண்களின் முகத்தில் ஏமாற்றம் அப்பட்டமாக தெரிந்தது. வாய்ப்பு கை நழுவி போன வருத்தமாக இருக்கலாம். அடுத்து அழைக்கப்பட்டாள் பனிமலர். May I come in sir? வாசலில் நின்று அனுமதி கேட்கவும் எஸ் கம்மிங் என கணீர் குரல் அன்று அனுமதி கொடுக்க உள்ளே தயக்கத்துடன் நுழைந்தாள் பனிமலர். வாட்ட சாட்டமாக உருவம் கொண்ட ஒருவன் கையில் கம்பீரமான தோரணையுடன் அமர்ந்திருந்தான். வயது 29லிருந்து 30 வரை இருக்கலாம். கணினியில் கண் பதித்திருந்தான். பனிமலரை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. வெகு நேரம் அவள் மௌனமாக நின்று கொண்டிருக்க நிமிர்ந்து அவளை பார்த்தான். உட்காருங்க என இருக்கையை கண்ணால் காட்டவும் கையில் கொண்டு வந்திருந்த கோப்பை அவனிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தாள்.
கொடுத்த காகிதங்களை பிரித்து பார்த்தவன் பனிமலர் ரைட் என்றான். புருவம் தூக்கி எஸ் சார் என்றவளிடம் பணிவு இருந்ததை தவிர உற்சாகம் மருந்துக்கும் இல்லை. குறைந்தபட்சம் அவள் இயல்பாக கூட இல்லை என்பதை அவன் மனதில் குறித்து வைத்து கொண்டான். ஓகே, உங்களுக்கு இதில் விருப்பம்தானே, யாரோட கம்பல்சனும் இல்லையே என்றான் கண்கள் சுருக்கி. இல்லை சார், நானே விருப்பப்பட்டு தான் இதற்கு ஒத்துக்கிறேன் என்றவளை பார்வையால் அளவிட்டான். பச்சை நிற குருதி அணிந்து கண்ணுக்கு லட்சணமாக இருந்தாள். வசீகரிக்கும் கண்கள், பார்க்க பார்க்க திகட்டாத எழிலோவியம். ஏனோ பார்த்த மாத்திரத்தில் இந்த வேலைக்கு இவள்தான் சரி வருவாள் என்று மனதிற்கு தோன்றியது. பார்க்க ரொம்ப சின்ன பொண்ணாக தெரியுறீங்க, வயசு 22 தான் ஆகுது என அவள் சுய விவர பட்டியலை பார்த்து கூறியவன், அப்படி என்ன அவசியம் இந்த வேலைக்கு வரணும்னு என கேள்வி கேட்டு அவள் பதிலுக்காக காத்திருக்க நீண்ட பெருமூச்சு இழுத்து விட்டவள், இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவை இருக்குது சார். எப்படி உங்கள் தேவைக்காக என்னை தேர்வு செஞ்சீங்களோ அதே மாதிரி எனக்கும் ஒரு தேவை இருக்குது. அந்த தேவை தான் என்னை இங்கு வர வச்சது என பொடி வைத்து பேச, என்ன பெரிய தேவை இருக்க போகுது, பணம் தானே உங்கள் தேவை என்ற நக்கலாக வெற்று புன்னகை பூத்தவள் இல்லை என தலையாட்டினாள். பின்ன வேறென்ன என புருவம் உயர்த்தி கேட்க, நிம்மதி சார், எனக்கு நிம்மதி வேணும். இந்த வேலையை செய்யறதுனால எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்றவளை கேலியாய் பார்த்தான். அவள் கூற்றில் அவன் திருப்தி அடையவில்லை என்பது அப்பட்டமாக அவன் முகத்தில் தெரிய அவள் உணர்ந்தாள். ஆனால் நிரூபிக்கவோ வாதிடவோ அவள் முனையவில்லை. அது அவள் வேலையும் இல்லை. அவனை பொறுத்தவரை அளவுக்கு அதிகமாக பணம் கொடுக்கிறோம், அதற்கு ஏற்றாற்போல் அவளின் செயல் இருக்கப் போகிறது. இதில் ஆத்ம திருப்தி, நிம்மதி என அதற்கு நற்பெயரை வாங்க காதில் பூ சுற்ற வேண்டும் என்ற சலிப்பு அவனுக்கு. அவன் பார்வையில் பனிமலர் அலட்டிக்கொள்ளவில்லை. ஓகே லிசன், எனக்கு உங்களை செலக்ட் பண்ணுறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. You're perfect for this work என கூறவும் இதழ் வலிக்காமல் பொன்முறுவல் பூத்தாள். சிரிச்சா அழகாத்தான் இருக்க என தேவையின்றி மனதில் புதிதாக ஒரு எண்ணம் தோன்ற அதிர்ந்து போனான் அவன். இதுவரை எந்த பெண்ணிடமும் அத்துமீறாத பார்வை, தேவையில்லாத கதைகள் பேசியது அவளிடம் என்று தேவையற்ற எண்ணங்களை வலுக்கட்டாயமாக ஓரம் தள்ளியவன், உங்களுக்கு என்ன வேலை, அதற்கான விதிமுறைகள் என்ன, எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருப்பாங்க, இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்லிடுறேன். என் பேர். உங்கள் பேர் சூரியவன்சி, கார்மெண்ட்ஸ் அண்ட் எக்ஸ்பர்ட் வச்சு நடத்துகிறீங்க, ரிச் பிஸ்னஸ் மேன், டிவர்ஸ். உங்களுக்கு 1.5 வயது குழந்தை ஒன்று இருக்குது, பெயர் முகிலன். குழந்தைக்கு thalassemia. This is major problem. Stem cells மூலமாக க்யூர் பண்ணலாம், but rare blood group, so store பண்ணி வச்ச செல் எதுவும் இல்லை, மேட்ச் ஆகலை. அடுத்த ஆப்ஷன், நீங்கள் ஒரு வாடகை தாய் மூலமாக குழந்தையை பெற்றுக்கிட்டு அந்த பிறந்த குழந்தையோட ஸ்டெம் செல்ஸ் மூலமாக உங்கள் மகனுக்கு சிகிச்சை கொடுக்கலாம்.
So Saro get that Madurai தேர்ந்தெடுக்க தான் இந்த இன்டர்வியூ, சரிதானே சார் என முடித்துவிட குட் என மெச்சிக்கொண்டான் அவளை. ஆனால் அதில் இன்னும் சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதை பற்றி நீங்கள் எதுவும் சொல்லவே இல்லையே என்றதும் மௌனமாக நிமிர்ந்து பார்த்தாள். ஓகே, நான் சொல்கிறேன். குழந்தை பெற்று கொடுக்கணும் சரி, ஆனால் குழந்தை பெறும் முறை செயற்கை கருத்தரித்தலாக இருக்கக்கூடாது. ஏதாவது குழப்பம் நடந்தால் அத்தனையும் வீணாக போகும். ஏன்னா என் மகன் விஷயத்தில் நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. So I want natural baby. நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். செக்ஸ் ஒன்லி இன்டர் கோர்ஸ் பண்ணி தான் குழந்தை பெற்றுக்கணும். அதுக்காக உங்களை மேரேஜ் எல்லாம் பண்ண முடியாது. No more commitments. இன்னொரு விஷயம், குழந்தை பெற்று கொடுத்த அடுத்த நிமிஷத்தில் இருந்து உங்களுக்கும் எனக்கும் என் குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. குழந்தையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் போயிடணும். ஏன்னா அது என்னோட குழந்தை. இந்த அம்மா சென்டிமெண்ட் காட்டி குழந்தையை கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. இதை பற்றி தெளிவாக அக்ரிமெண்ட்டில் சைன் போட்டுறணும். நீங்கள் குழந்தை பெற்று கொடுக்குற வரைக்கும் முழுக்க முழுக்க என்னோடய பொறுப்பு. ஆனால் நீங்கள் வெளியே போனதுக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அதை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணணும். என்கிட்ட வந்து நிற்கக்கூடாது. இதையெல்லாம் தெளிவாக படிச்சிங்களா இல்லை அந்த பேட்செல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டீங்களா? நான் சொன்னதுக்கு எல்லாம் ஓகே என்ன சொல்லுங்கள், மேற்கொண்டு பேசலாம். இல்லைனா you may go now என தோலை குலுக்கியபடி அலட்சியமாக வாயிலை காட்டினான். இப்படிப்பட்ட கண்டிஷன்கள் போடவும் தான் பாதி பெண்கள் தெரித்து ஓடிவிட்டனர். பனிமலர் உணர்ச்சி துடைத்த முகத்துடன் அவனை பார்த்தாள். இல்லை சார், நான் ஏற்கனவே எல்லாத்தையும் படிச்சிட்டேன். என எல்லா கண்டிஷனும் ஓகே தான். நான் முழு மனசாக குழந்தை பெற்று கொடுக்க சம்மதிக்கிறேன். மேற்கொண்டு பேசலாமா? கொஞ்சமும் தடுமாற்றம் இல்லாமல் தெளிவாக பேசியவளை அழுத்தமாக பார்த்தான் சூரியவன்சி. அவள் உணர்வுகளை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் வாழ்க்கையின் போராட்டங்களோ அவளை இதற்கு சம்மதிக்க வைத்திருக்க அவன் சொன்ன விதிமுறைகள் எதுவும் பெரிதாக தெரியவில்லை அவளுக்கு. மாறாக அனைத்திற்கும் தயாராகவே இருந்தாள். ஓகே then, நாம் ப்ராப்பராக ப்ரொசஸ் பண்ணலாம். நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமாகவே பண்ணுவேன். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு என்ன உதவி வேணுமென்னாலும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் எனக்கு வேண்டியது சரியாக செஞ்சு கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. அதாவது என் குழந்தையை பாதுகாப்பாக இந்த பூமிக்கு கொண்டு வர வேண்டியது உங்கள் கடமை. என் முதல் குழந்தையோட உயிர் என் இரண்டாவது குழந்தை கையில் தான் இருக்குது என்றான் வலியை தாங்கிய குரலில். அவன் வேதனை அவளுக்கு புரியவே நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். இருவர் விழிகளும் நேர்கோட்டில் சந்தித்து கொள்ள சில நொடிகள் மௌனம் அங்கு ஆட்சி செய்தது. சுதாரித்து கொண்டவள், சார் அடுத்து என்ன என்றாள். இயல்பாக வந்து தான் அவளை கேள்வியால் சூரியவன்சிதான் தடுமாறி போனான்.
அடுத்து அவள் கையெழுத்திடப்பட வேண்டிய ஒப்பந்த பத்திரங்கள் வரவும் அனைத்திலும் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்திட்டு கொடுக்க அடுத்த நிமிடமே பேசிய பணம் முழுவதும் அவள் வங்கி கணக்கிற்கு மாற்றப்பட்டது. சரி போகலாமா என கையோடு அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். காரில் இருந்து இறங்கி அவன் வேகமாக முன்னே செல்ல பின்னே ஓடினாள் பனிமலர். பணக்கார செழிப்புள்ள பெரிய வீடுதான், வசதிக்கு குறைவில்லை. கூடத்தில் நின்றவளை அவளிடம் இன்னைக்கு ஒரு நாள் கீழே இருக்கிற அறையில் தங்கிக்கோங்க, நாளையிலிருந்து என் கூட ஒரே அறையில்தான் தங்கணும் அவன் கட்டளையாக கூற முன்னமே எதிர்பார்த்தது போல் அவள் பெரிதாக அதிர்ச்சி ஒன்றும் காட்டவில்லை. முகத்தில் அவள் உணர்ச்சி ஏற்ற முகம் அவனுக்குத்தான் குழப்பத்தை உண்டாக்கியது. சாப்பாடு வரும் சாப்பிடுங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் நைட் தான் வருவேன் என கிளம்ப உங்கள் குழந்தை என இடைமறித்து அவள் கேள்வி கேட்க மெலிதாக குழந்தையை பார்த்து கேர்டேக்கர் இருக்காங்க, தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், உங்கள் வேலையை மட்டும் பார்த்தால் போதும் என்றவனின் உதடுகள் சிரித்தாலும் வார்த்தைகள் கடுமையாகவே தேவையில்லாமல் என் குழந்தையிடம் உரிமை எடுத்து கொள்ளாதே என்பதே அவன் அர்த்தம் என புரிந்து கொண்டாள். தான் சுமக்கப் போகும் குழந்தைக்கு உரிமை கொடுக்காதவனிடம் அவன் குழந்தை பற்றி கேட்டது தவறுதான் என உணர்ந்து கொண்டாள். அவளுக்கென்று கொடுக்கப்பட்ட அறையில் சென்று அடைந்து கொண்டாள். நிறைய நிறைய ஆசைகள், நிறைய கனவுகள் அத்தனையும் ஒரு நாள் நடக்கும் பலிக்கும் என பட்டாம்பூச்சியாய் சுழன்று வட்டமடித்த நாட்களும் கனவுகளும் கலைந்து ஆசைகளெல்லாம் நிராசையாகி போன காலங்களும் அவள் நினைவுகளை ஆட்கொள்ள முகம் தீயிலிட்ட மலராய் கருகி போனது. கண்ணீர் ஒரு சொட்டுக்கூட வெளியே வராத அளவுக்கு இறுகிப்போய் இருந்தாள். கண்கள் மூடி கொண்டு கடந்த காலங்களை நினைத்து பார்த்தபடி களைப்பில் உறங்கிப் போனாள்.